Praise the Lord. இன்று தவக்காலம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய வாசகம் எசேக்கியேல் நூல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்திலும் நற்செய்தி யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலும் படிக்கின்றோம். நற்செய்தியில் ஆண்டவராகிய இயேசு இதை செய் என்றும் இதை செய்யாதே என்றும் நமக்கு கூறுகிறார். படுக்கையில் இருந்தவரை எழுந்து நடக்க சொல்கிறார். அவர் அதை செய்கிறார். முதலில் அவருடைய கணுக்கால் பலம் பெறுவதை உணர்கிறார். அடுத்து அவருடைய முழங்கால் பலம் பெறுவதைக் கண்டு அவருடைய நம்பிக்கை அதிகமாகிறது. அதன் பிறகு அவரது இடுப்பு பலம் பெறுவதை உணர்ந்து உடனே எழுந்து நிற்கிறார், நடக்கிறார். இயேசு அவரை பார்த்து, இதுவரை சரியாக செய்தாய், இனிமேல் பாவம் செய்து ஆற்றில் மூழ்கி கடலில் போய் கலந்து விடாதே. ஆற்றின் கரையோரம் இருக்கும் மரங்கள் போல நீ என்றும் பசுமையாக இருக்க வேண்டும், நல்ல கனிகள் தர வேண்டும் என்கிறார். ஆகவேதான் எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னவர் அந்த மனிதரை கோவிலில் கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்துள்ளீர், இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதீர் என்கிறார். நலம் பெற்ற மனிதர் தனது பாவத்தினாலே முப்பத்தெட்டு ஆண்டுகள், அதாவது தனது வாழ்வின் பாதி காலங்களை படுக்கையில் கடத்திவிட்டார். இனி மீதி இருக்கும் நாட்களில் எத்தனை நாட்கள் அவருக்கு சொந்தம் என்பது அவருக்கே தெரியாது. இனி வரும் நாட்களில் விழிப்பாயிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குரியவர்களே, ஒரு நடந்த நிகழ்வு ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மனிதன் பைக்கில் வருகிறான். அந்த பைக்கை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு தன் காலை மடக்கி தொடையோடு சேர்த்து கட்டி அதை ஒரு ரப்பர் கவரால் மூடி இரண்டு கைகளிலும் ஊனமுற்றோர் வைத்திருக்கும் அந்த ஸ்டிக்கை பிடித்து கொண்டு பிச்சை எடுக்கிறான். இயேசு முடமான கால்களை சுகமாக்கினார். இவன் நல்ல கால்களை முடமாக்குகிறான். பல பேரின் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. நல்ல வாழ்க்கையை நாமே முடமாக்கி விடுகிறோம். இதற்கு காரணங்கள் பல இருந்தாலும் இதற்கெல்லாம் ஒரே தீர்வு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா முடமான வாழ்க்கையிலிருந்தும் நிச்சயமாக நம்மை விடுவிப்பார். அவர் நமக்கு சொல்கிறார், எழுந்து நட, இனி பாவம் செய்யாதே என்று. Praise the Lord.